Jayalalithaa மறைவிற்கு பிறகு அதிமுகவில் அரங்கேறி வரும் பதவிப்போர் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கிறது. ஜெயலலிதா மரணமடைந்த நள்ளிரவிலேயே அவசர அவசரமாக பன்னீர்செல்வம் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அப்போது முதல்வர் பதவி மீது தம்பிதுரைக்கு ஒரு கண் இருந்ததாக பேச்சு எழுந்தது. முதல்வராக டெல்லி சென்ற பன்னீர்செல்வம் பிரதமரை சந்தித்த போது திட்டமிட்டு thambidurai தவிர்க்கப்பட்டார். இதையடுத்து சசிகலாவின் பக்கம் தீவிரமாக செயல்பட்ட thambidurai அவரது டெல்லி செல்வாக்கின் மூலம் அதிமுகவுக்கு வரும் பிரச்சனைகளை சமாளிப்பதாக சொல்லி வந்தவர். திடீர் என சசிகலாவிடம் தனது தமிழக முதல்வர் பதவி கனவு குறித்து பேசியிருக்கிறார். அப்போது சசிகலாவின் சாய்ஸ் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தது. இந்நிலையில் இப்போது வருமான வரித்துறையினர் ரெய்டுக்கு பிறகு கசியவிட்ட ஆவணங்களில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரும் இருந்தது. இதை காரணம் காட்டி திமுகவும் ஆட்சியை கலைக்கச் சொல்லி ஆளுநரிடம் புகார் அளித்தது. மேலும் வெகு விரைவில் edappadi palanisamy வீட்டிலும் ரெய்டு நடப்பதற்கான அறிகுறிகள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்நிலையில் thambidurai தனது கனவை புதுப்பித்துக் கொண்டு மீண்டும் களமிறங்கியுள்ளார். மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் நடந்து வரும் ரெய்டு குறித்து வெங்கையா நாயுடுவிடம் பேச சென்றிருக்கிறார் thambidurai. அடுத்த ரெய்டு முதல்வர் பழனிசாமி வீட்டில் நடக்கப் போவதாக பேசிக் கொள்கிறார்கள். இப்போதிருக்கும் நிலையில் முதல்வர் வீட்டில் ரெய்டு நடந்தால் நன்றாக இருக்காது. ஒருவேளை அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் வகிக்கும் முதல்வர் பதவியை இழக்க நேரிட்டால் நான் முதல்வராக நீங்க தான் சப்போர்ட் செய்ய வேண்டும், உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என கோரிக்கை வைத்துவிட்டு வந்திருக்கிறார் thambidurai. தம்பிதுரைக்கு இந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் அருகிலிருந்தவர்களிடம் தமிழ்நாட்டில் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் முதல்வராகும் கனவு இருக்கும் போல தம்பிதுரைக்கு அது ஜாஸ்தியாகவே இருக்கிறது. ஆட்சியை கலைக்கச் சொல்லி தீவிரமாக பேசி வரும் நிலைமையை தெரிந்து கொண்டே தம்பிதுரைக்கு எப்படி இப்படியெல்லாம் ஆசை இருக்கிறது என பேசியிருக்கிறார் வெங்கையா நாயுடு. அதிமுக என்ற கட்சியும் ஆட்சியும் ரணகளத்தில் இருக்கும் போது thambidurai போன்றவர்களுக்கு முதல்வர் கனவு என்கின்ற கிளுகிளுப்புக்கு குறைச்சலில்லை என்கிறார்கள் டெல்லி வட்டாரத்தில்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.